சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரான் கண்டுபிடித்துள்ள புதிய வான் பாதுகாப்பு அமைப்பு அமெரிக்காவில் ஒளிந்திருக்கும் தாக்குதல் விமானங்களை கண்டுபிடித்து அளிக்கும் வல்லமை அச்சத்தில் வல்லரசுகள், ஈரானின் புரட்சிகர காவலர் படையை பயங்கரவாத பட்டியலில் சேர்க்க கோரிக்கை, ஈரான் மீது புதிய பொருளாதார தடைகள் பிரிட்டன் அறிவிப்பு, மீண்டும் தொடங்கிய ஹவுதிகள் தாக்குதல், பிரித்தானிய கப்பல் குறிவைப்பு, ரஷ்ய உக்ரைன் போர் ரகசிய தகவல் ஒன்றை அம்பலப்படுத்திய அமெரிக்கா, இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் போரானது 203 நாட்களை எட்டியுள்ள நிலையில் இதனையொட்டி ஈரான் முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. அந்த தகவல் என்னவென பார்த்தால், ஈரான் புதிதாக ஒரு வான் பாதுகாப்பு ஆயுதத்தை அறிமுகம் செய்துள்ளது. அதாவது பவர் 373 என்ற பெயரில் புதிய வான் பாதுகாப்பு அமைப்பை ஈரான் அறிமுகம் செய்துள்ளனர். இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு என்பது ஒரு அந்நிய நாடு ஈரான் மீது வான்வழியாக தாக்குதல் நடத்தும் போது அதனை முறியடிக்கின்ற ஒரு பாதுகாப்பு அமைப்பாகும். இஸ்ரேலிடம் ஆண்டோம் பாதுகாப்பு அமைப்பு இருப்பது போல அதற்கு இணையாக ஈரான் இதனை அறிமுகம் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்கா, பிரிட்டன், ரஷ்யா போன்ற வல்லரசு நாடுகளிடம் மாத்திரமே இவ்வாறான நவீன அமைப்புகள் உள்ளன. ஈரானை பொறுத்தவரையில் ட்ரோன், அதாவது ஆளில்லா விமானம் மற்றும் மிசைல்ஸ் தொழில்நுட்பத்தில் உலகளவில் வளர்ச்சி பெற்ற நாடுதான் ஈரான். இவர்கள் உலகின் பல நாடுகளுக்கு இந்த தொழில்நுட்பத்தை விற்பனை செய்தும் வருகின்றனர். இதன் அடிப்படையில் ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்பு என்பது ஒரு பலவீனமானதாகவே இருந்தது. காரணம் என்னவெனில், இஸ்ரேல், சவுதி போன்ற சிறிய வான் எல்லைகளை கொண்ட நாடுகள் சுலபமாக வான் பாதுகாப்பு அமைப்பினை தமது அச்சுறுத்தல் எல்லைகளில் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றன. இதுவே ஈரான் பரந்த வான் பாதுகாப்பு எல்லையினை கொண்டுள்ளது. இந்நிலையில் வான் பாதுகாப்பு அமைப்பினை ஏற்படுத்துவது ஈரானுக்கு சற்று சவாலாகவே இருந்தது. இந்நிலையில் ஈரான் தற்போது அறிமுகப்படுத்தியுள்ள பவர் 373 வான் பாதுகாப்பு அமைப்பானது இப்போது உலகில் உள்ள வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு இணையானது என தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் ரஷ்யா தற்போது S-300, S-400 போன்ற இரண்டு வான் பாதுகாப்பை வைத்துள்ளனர். இதில் S-400 தான் உலகின் அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்பாகும். அதற்கு இணையான அமைப்பாகவே ஈரான் அறிமுகம் செய்துள்ள பவர் 373 அமைப்பு பார்க்கப்படுகின்றது. பவர் 373 என்ற வான் பாதுகாப்பு அமைப்பிற்கான முயற்சிகளை ஈரான் 2019ஆம் ஆண்டிலிருந்து மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு சரியான முறையில் தயார் நிலையில் இருப்பதாக சமீபத்தில் நடந்த ஒரு கண்காட்சியில் ஈரான் காட்சிப்படுத்தியிருந்தமை உலக நாடுகளிடையே பேசுபொருளாக மாறியுள்ளது. ஏனெனில் அமெரிக்கா வழக்கமாக F-15, F-16 போன்ற போர் விமானங்களை பயன்படுத்தி வருகின்றது. இந்த போர் விமானங்களை வீழ்த்தக்கூடிய சக்தி ஈரானிடம் ஏற்கனவே உள்ளது. இதேவேளை அமெரிக்கா பயன்படுத்தி வரும் முக்கிய வான் பாதுகாப்பு அமைப்பான F-35 லைட்னிங் என்ற அதியுயர் தொழில்நுட்பம் வாய்ந்த போர் விமானமாகும். ஏனெனில் இது கிட்டத்தட்ட 50,000 அடி உயரம் வரை பறக்கும் அதிவேகமான போர் விமானமாகும். மணிக்கு 2000 கிலோமீட்டர் வரை வேகமாக சென்று இலக்குகளை தாக்கக்கூடிய வல்லமை இந்த போர் விமானங்களுக்கு உண்டு. அதே நேரம் 6800 கிலோ வெடிமருந்துகளை சுமந்து செல்லக்கூடியது. மேலும் ரேடார் கருவிகள் மூலம் கூட இந்த போர் விமானங்களை கண்டுபிடிக்க முடியாது. அதனால் தான் இந்த வகை விமானங்களை ஒளிந்திருந்து தாக்கும் விமானங்கள் என்று அழைப்பார்கள். அமெரிக்காவின் இந்த F-35 lightning விமானம் போல அனைத்து வசதிகளையும் கொண்டதே ஈரான் தற்போது அறிமுகப்படுத்தியுள்ள பவர் 373 போர் விமானமாகும். மேலும் அமெரிக்காவின் F-35 lightning விமானத்தை கூட ஈரானின் போர் விமானத்தினால் சுட்டு வீழ்த்த முடியும். இன்னும் கூற வேண்டுமெனில் கிட்டத்தட்ட 100 போர் விமானங்களை ஒரே நேரத்தில் இலக்கினை சரியாக சுட்டு வீழ்த்தக்கூடிய வல்லமை இந்த ஈரானின் பவர் 373க்கு உண்டு. இப்போது இஸ்ரேலிடமிருந்தோ அமெரிக்காவிடமிருந்தோ ஏதும் அச்சுறுத்தல் வந்தால் அதனை எதிர்கொள்ளும் திறனை ஈரான் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஈரானின் புரட்சிகர காவலர் படையை ஐரோப்பிய ஒன்றிய பயங்கரவாத குழுக்களின் அதிகாரப்பூர்வ பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று ஐரோப்பிய பாராளுமன்றம் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையை EU பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற நீண்ட கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தும் தீர்மானத்தை நிறைவேற்றினர். அதே பட்டியலில் லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவை சேர்க்க ஐரோப்பிய கவுன்சில் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரெல் ஆகியோரையும் ஐரோப்பிய பாராளுமன்றம் கேட்டுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தியினை வெளியிட்டுள்ளன. இதேவேளை இந்த மாத தொடக்கத்தில் இஸ்ரேல் மீது ஈரானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரானின் ராணுவ ட்ரோன் தொழில்துறையை குறிவைத்து புதிய பொருளாதார தடைகளை பிரிட்டன் அறிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் கனடாவுடன் ஒருங்கிணைந்து எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கைகள் ட்ரோன் நிறுவனங்களின் வலையமைப்பில் உள்ள 4 வணிகங்கள் மற்றும் 2 இயக்குநர்களை குறிவைத்து எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதல் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உயிரிழப்புகளையும் பிராந்தியத்தில் பரந்த விரிவாக்கத்தினையும் ஏற்படுத்தியது என்று பிரிட்டிஷ் வெளியுறவு செயலாளர் டேவிட் கேமரூன் ஒரு அறிக்கையில் கூறியுள்ளார். ஈரானுக்கு ட்ரோன் மற்றும் ஏவுகணை கூறுகளை ஏற்றுமதி செய்வதற்கு புதிய தடைகளை அறிமுகப்படுத்தப் போவதாகவும் பிரிட்டன் கூறுகிறது. இதன்படி ஈரானின் ராணுவ திறன்களை மட்டுப்படுத்த பிரிட்டன் முயல்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஏமனில் இருக்கும் ஈரான் ஆதரவு ஹவுதிகள் ஒரு வணிக கப்பலை குறிவைத்து வீசிய ஏவுகணையை ராயல் கடற்படை போர்க்கப்பல் HMS diamond சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பிரிட்டன் கூறியுள்ளது. ஏற்கனவே செங்கடற்பரப்பில் பாதுகாப்பினை தீவிரப்படுத்த தாக்குதலை அதிகரிக்க ஹவுதிகள் முடிவெடுத்துள்ள நிலையில் பிரிட்டன் கப்பல் ஒன்று ஹவுதிகளால் இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கடற்படையினரின் உயிரை கொல்லும் வணிக கப்பல்கள் மீதான ஹவுதிகளின் ஆபத்தான தாக்குதல்களுக்கு இங்கிலாந்து தொடர்ந்து முன்னணியில் உள்ளது என்று பிரிட்டிஷ் பாதுகாப்பு செயலாளர் கிராண்ட் ஷாப்ஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் இதுவரை ஹவுதிகள் குறிவைத்த கப்பல்களில் பிரிட்டன் கப்பலே அதிகமாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் மருத்துவமனைகளில் எரிபொருள் தீர்ந்து வருவதாக காசா சுகாதார அமைச்சகம் எச்சரித்துள்ளது. எரிபொருள் பற்றாக்குறையால் மருத்துவமனைகளில் ஜெனரேட்டர்கள் வேலை செய்வதை நிறுத்தக்கூடும் என்று காசாவின் சுகாதார அமைச்சகம் எச்சரித்துள்ளது. நோயாளர்களுக்கு தொடர்ந்து சேவைகளை வழங்குவதற்கும் அவர்களின் உயிரை பாதுகாப்பதற்கும் தேவையான எரிபொருளை தலையிட்டு விரைவாக வழங்குமாறு சம்பந்தப்பட்ட சர்வதேச மற்றும் மனிதாபிமான நிறுவனங்கள் அனைத்தையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட அமைச்சகத்தின் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. காசாவுக்குள் எரிபொருளை பெறுவது ஒரு கடினமான பிரச்சனையாக உள்ளது. ஏனெனில் இஸ்ரேல் அதை இராணுவ மற்றும் சிவிலியன் நோக்கங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய இரட்டை பயன்பாட்டு பொருளாக வகைப்படுத்துகிறது எனவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் போரை சூடுபடுத்தும் வகையில் அமெரிக்கா ஒரு சிறப்பு தகவலை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி உக்ரைனுக்கு நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை ரகசியமாக வழங்கியதை அமெரிக்க அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மார்ச் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனால் அங்கீகரிக்கப்பட்ட $300 மில்லியன் உதவி பொதியின் ஒரு பகுதியாகவும் இந்த ஆயுதங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. நீண்ட தூர ஏவுகணைகளின் முதல் தாக்குதல் கிரிமியாவில் உள்ள ரஷ்ய இலக்குகளை ஒரு முறையாவது தாக்கியுள்ளதாக அமெரிக்கா தற்போது வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நீண்ட தூர ஏவுகணைகளில் ஒன்று 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தாக்கும் என்று கூறப்படுகிறது. இதேவேளை உக்ரைனுக்கான புதிய $61 பில்லியன் உதவி பொதியில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கையெழுத்திட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.